Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
Miss principal miss.
எந்த மிஸ்ஸு? Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா, வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா?
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே அமைந்துள்ளது செங்குட்டைப்பாளையம் கிராமம். இந்த பகுதியில் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த இந்த மாணவி கடந்த ஐந்தாம் தேதி பூ பெய்து இருக்கிறார். ஆனால் தற்பொழுது முழு ஆண்டு தேர்வு நடைபெற்று வருவதால் மாணவி பள்ளிக்கு சென்றிருக்கிறார். கடந்த ஏழு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் இரண்டு தேர்வுகள் நடைபெற்ற நிலையில் மாணவியை பள்ளி நிர்வாகம் தேர்வு எழுத வகுப்பறைக்குள் அனுமதிக்கவில்லை. பள்ளிக்கு சென்ற மாணவியை தீட்டாக கருதிய பள்ளி நிர்வாகம் வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் பள்ளி வாசலில் உள்ள படிக்கட்டில் உட்கார்ந்து தேர்வு எழுத வைத்துள்ளனர். இந்த விஷயம் சம்பந்தப்பட்ட மாணவியின் தாய்க்கு தெரிந்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த தாய் பதட்டத்துடன் வந்து பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், இங்க அப்படிதான் நடக்கும், நீங்க வேணும்னா உங்க பொண்ணை வேற ஸ்கூல்ல போய் சேர்த்துக்கோங்க என திமிராக பதிலளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் கொந்தளித்து போன அந்த தாய் தன்னுடைய மகளை படியில் உட்கார வைத்து தேர்வு எழுத வைத்ததை தனது செல்போனில் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் லீக் செய்திருக்கிறார்.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
Science.
என்ன எக்ஸாம் பாப்பா?
Science.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்கா?
நான் தான் இங்கே உட்காந்து.
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
Miss, principal miss.
எந்த miss? Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஆ இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
மண்டே.
ஆ மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து பாஸ்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ
எங்கள் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து,
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா, வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ இல்லையா?
இந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் இருந்து கோரிக்கை எழுந்தது. அதன் நீட்சியாக மக்கள் விடுதலை முன்னணியினர் மற்றும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். மேற்கண்ட பள்ளி நிர்வாகத்தின் மீது மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் கல்வித்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினர். அதோடு இந்த விவகாரத்தில் பள்ளி நிர்வாகம் விளக்கம் அளிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.